கோவை கங்கா மருத்துவமனையில் மார்பக புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறியவும் சிகிச்சை முறைகள் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி. மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வை அதிகரிக்கும் வகையில் அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி கோவை கங்கா மருத்துவமனையில் மார்பக புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிவதற்கான விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெறுகிறது. ஒரு மாதம் தொடர்ந்து நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியை கங்கா மருத்துவமனையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் கனகவல்லி சண்முகநாதன் துவக்கி வைத்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என் என் பேர் doctor Raja Shanmuga Krishnan and doctor Sunilkumar, both வந்து பிரெஸ்ட் ஆங்கோபிளாஸ்டிக் பிரெஸ்ட் சர்ஜன்ஸ் தாங்க. இன்றைக்கி வந்து கங்கா ஹாஸ்பிட்டலில் வந்து இன்றைக்கி வந்து மார்பக புற்றுநோய் ஒட்டி ஒரு அஹ், விழிப்புணர்வு ஜாஸ்தி பண்ணுறதுக்காக ஒரு நல்ல ஒரு கண்காட்சி வச்சுருக்கோம். அனைவரும் வந்து பி பிளாக் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு கண்காட்சியில் தயவுசெய்து வ- வரவும். இங்கே எதுக்காக இந்த கண்காட்சி வை- வைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, பிரஸ்ட் கேன்சர் பற்றி ஒரு அவேர்னஸ் வரணும். இப்போ பிரஸ்ட் கேன்சர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களில் வந்து மோஸ்ட் காமன் கேன்சர். இந்த கேன்சர் வந்து நம்ம ஏர்லி ஸ்டேஜஸில் கண்டுபிடிச்சோம்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பெனிஃபிட் உண்டு. அது அவுட்கம்ஸ் வந்து ஃபார் பெட்டர். ஒரு அப் அப்ராக்சிமேட்லி நைன்டி பர்சன்டேஜ் மேலே காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் போல் இருக்கிறோம். இதே நம்ம லேட் ஸ்டேஜஸில் கண்டுபிடிக்கிறோம்னா வந்து ரொம்ப க- கஷ்டம். அதனால தான் வந்து நம்ம பிரஸ்ட் கேன்சர் பற்றி ஒரு விழிப்புணர்வு ஜாஸ்தி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு அஹ், க- கண்காட்சியை வச்சுருக்கோம். இதில் வந்து பிரஸ்ட் கேன்சர் வந்து எப்படி தென்படும், அதில் எப்படி அஹ், ம- ம- மார்பக புற்றுநோயின் அறிகுறிகள் என்ன?